பற்றுள்ளவர் அவரு.
பற்ற முருகானா திரேகத்தில் ஓடுவது அத்தனையுமே என்னோட நாமமாத்தான் இருக்கு. யமதர்மராஜ 4 முறை வந்து பாசக்கவர் வீசுவான்.
4 தடவை.
நாலாவது சூரபத்மனை வதம் செய்யும் போது பூமாதேவி இடமே கொடுக்க மாட்டான்.
ஓ.
அப்பா மேல அதிக பற்றுள்ளவன், அவனை உன்ற வேலுனால சாய்க்காத, அவன் மேல அன்புள்ளவன், அவனுக்கு ஒரு முறை வாய்ப்பு குடும்ப பூமாதேவி. மக்கள் எது சொன்னாலும் ஆகட்டும் சாமின்னு தான் சொல்லுவாங்க. யாரும் உன்னால நினைச்சா நடக்காது எதுவுமே இல்ல அழகப்பான்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஃபர்ஸ்ட் சூரனை வதம் பண்றோம். 6 பங்கு லட்சுமி, 6 பங்கு லட்சுமி.
6 பங்கு,
சூரனை 4 தலைய செய்யணும், ஒரு உருவம் செய்யணும். எப்படி அப்பா செய்யறது அப்படின்னு என்ன கேக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிபாட்டு நான் சொன்னேன். எந்த முருகன் சொல்லுவான்னு சொல்லு, ஒவ்வொன்றுமே அதிசயம் நடக்குதப்பா என் பட்டியில. ஒவ்வொரு நாளும் ஃபர்ஸ்ட் நாள் ஓமம் குண்டம் போடுங்க, 6 பட முருகனும் வந்திருக்கிறா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறையோடு நிக்கிற மக்களுக்கு ஒவ்வொரு பொருளை எடுத்து கொடுப்பேன் அந்த ஓம குண்டத்துல போட சொல்லி. அது போட்டால் அவங்களுக்கு நிவர்த்தி. ஓம குண்டம் போடுற மகன் கேக்குறா, சீக்கிரமா வதம் பண்ணிட்டு வந்துருவீங்களா சாமின்னு சொல்லி என்ற தாயை கேக்குறா. உடனே நான் சொல்றேன், நீ நினைக்கிற அளவுக்கு நான் பண்ண முடியாதப்பா. யமதர்மராஜன் எப்ப பாசக்கயிறு வீசுறானோ அப்பதான் ஒவ்வொருத்தரா நான் தலையெடுப்பேன் அப்படின்னு. தாய் திரேகத்துல இறங்கவே ஒவ்வொரு தலையை எடுப்பேன். ஒவ்வொரு தலையும் எடுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பித்தலாட்டம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாமே வழிவகுத்து நானு உடனே யமதர்மராஜ பாசக்கவுத்தி வீசுவான். எப்படி அப்பா நீங்க போய் அவனை சூரனை வதம் பண்ணுவீங்கன்னு சொல்லி என்னை கேட்டாங்க. ஒரே ஒரு சிரிப்பு சிரிப்புனப்பா, அடுத்த நிமிஷமே நீங்க வேலை கொடுத்து எனக்கு கொடுத்துடணும். யமதர்ம ராஜ வந்த உடனே சிரிப்பு வந்துடும் எனக்கு. அவை கூட சொன்னது வழிபாடு கரெக்டா மனசர்களா இருந்து அதை வழிபாடு செய்யணும் இல்லப்பா. அதனால யமதர்ம ராஜ வந்த உடனே என்னை அறியாம ஒரு சிரிப்பு வரு, அந்த சிரிப்பு வந்த உடனே மடார்னு வேலை கொடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு. அந்த வேல் வாங்கின உடனே அடுத்த கணமே போய் சூரனை வதம் பண்ணிட்டு தான் மத்த வேலை பார்ப்பேன்.
ஓ.
பண்ணணும் ஒவ்வொரு சூரனுமும் மறைஞ்சு மறைஞ்சு எப்படி ஒரு பித்தலாட்டம் பண்ணுவாங்கன்ட்டு இருக்கிற அத்தனை பேர்த்தையும் ஒளிஞ்சிருக்கிறது, அத்தனை பேர்த்தையும் வழிகாட்டி ஓடி ஒளிஞ்சு அவனை வரவழைச்சு, அவன் எந்த விதத்தில் நான் அழைச்சா வருவாங்கிற மயக்கத்துல வரவழைச்சு யமதர்மராஜ 4 முறை வந்து பாசக்கவர் வீசுவான்.
ஒருத்தரும் 4 தடவை.
3 தடவை வீசின உடனே 4வது தடவை, இது யாருக்குமே அறியாது, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. 4வது சூரபத்மனை வதம் செய்யும் போது பூமாதேவி இடமே கொடுக்க மாட்டான்.
ஓ.
புரியுதா? அப்பா அவனை கொல்லாதே. பூமாதேவி என் கூட சொல்றது, அப்பா முருகா அவனை கொல்லாதே, அவன் மேல பாசம் நிறைஞ்சவனா இருக்கிறான், நீ அவனை கொல்லாத விட்டுரு, ஒரு முறை வாய்ப்பு கொடு, ஒரு முறை வாய்ப்பு கொடுன்னு என்ற பாதத்தை தொட்டு தொட்டு பூமாதேவி சொல்லிட்டே இருப்பா. நான் நடக்கும் போதெல்லாம் 3 செய்யற மட்டும் சொல்ல மாட்டா. நாலாவது அவனை தலை எடுக்கும் போது பூமாதேவி என்னை நடக்கிற கூட மாட்டான்.
நடக்கிறதுக்கு
பாதத்தை கீழே வைக்கிற கூட மாட்டான் பூமாதேவி. அப்பா அவன் மேல அதிக பற்றுள்ளவன், அவனை உன்ற வேலுனால சாய்க்காத, அவன் மேல அன்புள்ளவன், அவனுக்கு ஒரு முறை வாய்ப்பு குடும்ப பூமாதேவி. ரெண்டாவது எந்த தெய்வமா இருந்தாலும் வணங்குனீங்கன்னா சாந்தம் அடைச்சுக்குவாங்க. பெண் தெய்வத்து கொட்ட நீங்க போய் சரணாகதி அடைஞ்சு வணங்குனீங்கன்னா சாந்தம் அடைச்சுக்குவாங்க. உடனே போவேன் பூமாதேவியே, தாயே நீ எனக்கு ஒரு துணையாரு, நீ சொல்றது உறுதி, நான் அவனை மேல அன்பு வச்ச காரணத்துக்காக அவனை என்ன வலப்புறம் இடப்புறம் சேவலாவும் மயிலாவும் நான் ஆக்கிடுறேன், அவனை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி பூமாதேவி போய் தொட்டு வணங்குனதுக்கு அப்புறம் தான் பாஸ் கவரே வீசுவான்.
பற்றுள்ளவர் அவரு.
பற்ற முருகானா திரேகத்துல ஓடுவது அத்தனையுமே என்னோட நாமமாத்தான் இருக்கு. புரியுதா? அத்தனையுமே நாமமாத்தான் இருக்கு. இருந்தாலும் நாம் எடுத்த இது விடக்கூடாதுங்கிற ஒரு வைராக்கியம் அவனை விடா வைராக்கியத்துலதான் அழிஞ்சான். புரியுதா? ஆனா என்ற மேல பற்று உள்ளவன், என்னாலேயேதான் முன்னுக்கு வந்தவன், என்ற தந்தனாலேயேதான் முன்னுக்கு வந்தவன், என்ற தந்தனாலேயேதான் பிறந்தவன், தந்தனாலேயேதான் வாழ்க்கைய ஆனந்தப்படுத்தினவன், என்னால அழிஞ்சிட்டான். பூமாதேவி எனக்கு இடமே கொடுக்க மாட்டான். போய் அவளை ஒரு சரணாகதம் அடைஞ்சிட்டு நான் வேலும் சேவலாவும் அவளை வச்சுக்கிறேன். என்னோட எவன் ஒருவன், ஏன் அதுக்கு அதை சொல்றேன் என்ற, எவன் ஒருவன் என்னை உள்ளன்போட என்னை வழிபடுறீங்களோ இடமும் வளவும் உங்களை நான் பாதுகாப்பேன்.